அரசியல் ஆண்மை ஸ்டாலின் இருக்குமானால் மறுபடியும் இப்ப தேர்தல் நடத்தி அத்தனை பேரும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில டெபாசிட்டை இழக்க வைத்து ஸ்டாலினை நாங்கள் மீண்டும் முதலமைச்சராக்கிறோம் என்ற ஸ்டாலினை நாங்கள் மீண்டும் முதலமைச்சராக்கிறோம். ஐயோ
எடப்பாடின்னு சொல்லுங்க, எடப்பாடின்னு சொல்லுங்க, ஸ்டாலின் சொல்
எது ஐயோ வார்த்தை தப்பா வந்துருங்க. இல்ல இல்ல, உண்மையில் ஏதாவது வார்த்தை வேகத்தில் சில தவறுகள் வந்திருக்கும். ஆயிரம் தரேன் ரெண்டாயிரம் தரேன்னு சொன்னாங்க. சண்டால பாவிகளை நம்பி நாங்க போட்டுட்டோம், ஏமாந்துட்டோம். இப்ப என்னடானா முதியோர் பென்ஷன் வாங்குறவங்களுக்கு அந்த பணம் இல்லைங்கிறான், கணவனால் கைவிடப்பட்டவர்களுக்கு பணம் இல்லைங்கிறான். அதுக்குன்னு விதிகளை வச்சு எந்த பணமும் இல்லைன்னு சொல்லி ரெண்டரை கோடி மக்களுக்கு ஒரு கோடி பெண்களுக்கு தான் கொடுப்போம் சொல்லி இப்ப விட்டுருக்கான். அரசியல் ஆண்மை ஸ்டாலின் இருக்குமானால் மறுபடியும் இப்ப தேர்தல் நடத்தி அத்தனை பேரும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில டெபாசிட்டை இழக்க வைத்து ஸ்டாலினை நாங்கள் மீண்டும் முதலமைச்சராக்கிறோம் என்ற செய்தியை நம்முடைய தாய்மார்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில செஞ்சிருக்காங்க.
எடப்பாடின்னு சொல்லுங்க.
அடங்கொம்மால.